S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு இரண்டாம் ஈத்து சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளவு கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு ரெட் இன் ஜெர்சி சினை மாடுங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு பத்து டு பன்னெண்டு நாள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு குவாலிட்டியான மாடுங்க. இந்த மாட்டோட ஈத்தை பொறுத்தளவில் இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்குது. மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு பார்க்கும்போதுங்க ஒரு நாளைக்கு பதினாறுலேருந்து பதினெட்டு லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட குணத்தை பொறுத்த அளவில் ரொம்ப ரொம்ப சாதுவான குணம் கொண்ட மாடாகவே சொல்கிறாருங்க. மாட்டோட காம்பு அமைப்பு பாருங்கள், மாட்டோட மடி அமைப்பு பாருங்க. பத்து பன்னெண்டு நாள் டைம் இருக்குது, நல்லாவே மடி எடுத்து கண்ணு இறங்க. நல்லா இது மாட்டோட காம்பு வளத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா ஒரு பழுப்பு மாதிரி இருக்குது. நல்லா பெருங்காம்பு கொண்ட மாடுங்க. நல்லா நீட்டு போக்கான மாடு. எல்லா ஏரியா கிளைமேட்டையும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்க மிகச்சிறந்த மாடாக இருக்கும். மாட்டுக்கான பைலூஸ் அப்படியே இருக்குங்க. ஸோ மாடு நல்லா பையெடுத்து தான் கண் இறங்கும். பத்து பன்னெண்டு நாளில் நல்லாவே மடி எடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே தான்பா இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள் கிட்டேருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டுக்கான பல் பார்த்தோம்னா பல் சேர்ந்து புதுவாய் மாடு அப்படின்னே தெரிவிக்கிறாருங்க. பதினாறுலேருந்து பதினெட்டு லிட்டர் கறவை தரக்கூடிய மாடு, நல்ல கிளைமேட் ஏற்றக்கூடிய மாடாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குன்றதுல எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. நல்ல முகலட்சணமான மாடாக இருக்குங்க. இந்த ஃபேட் அசலும் அட்டகாசமாக வருங்க. ஒரு ஜெர்சி மாடு, நார்மலான ஜெர்சி மாடு கம்பேர் பண்ணும்போது இந்த மாட்டோட பால் ஃபேட் கொஞ்சம் தூக்கலாக தான் இருக்கும். ஸோ இது வந்து மொதல் மாட்டுக்கான டீட்டெயிலுங்க. இரண்டாவது மாட்டுக்கான டீட்டெயிலை பார்க்கலாம். விற்பனை விலையை வீடியோவோட கடைசியில் பார்க்கலாம். இது ஒரு சந்தன பிள்ளை ஜெர்சி மாடுங்க. இரண்டாம் ஈத்து மாடு, ஆறு பல்லுல ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு வாரம் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னே தெரிவிக்கிறாருங்க. சூப்பரான கலர் பேட்ச் கொண்ட மாடுங்க. சந்தன பிள்ளை சட்டை மாடாவே நம்ம பார்த்துக்கலாம். என்ன ஒரு அழகான முகலட்சணத்தில் இருக்குது. இந்த மாடுமே நல்ல கிளைமேட் தாங்க, சிறந்த மாடாக இருக்கும். ஸோ ரெண்டு மாடுமே நல்ல ஒரு பொருத்தமான மாடாக இருக்குங்க எல்லா ஏரியா கிளைமேட்டுக்கும். ஸோ இந்த செய்யாறு, திருவண்ணாமலை, செஞ்சி இந்த மாதிரியான ஏரியாக்களுக்கு, சென்னை, வேலூர் இது மாதிரியான ஏரியாக்களுக்கு இந்த ரெண்டு மாடுகளுமே உங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரியான மாவட்டங்கள் ரொம்ப வந்து வெயில் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்களுக்கு இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு பதினாறுலேருந்து பதினேழு லிட்டர் வரையிலுமே கறவை கொடுக்கும் அப்படின்னே சொல்கிறாருங்க.
மடி அமைப்பு பார்த்தோம்னா நல்லாவே மடி எடுத்திருக்கு. இன்னமும் ஒரு வாரம் டெலிவரி டைம் இருக்குது அப்படின்றாரு. இந்த டியூரேஷனில் இன்னும் கூடுதலாக மடி எடுக்கும். மாடு நல்லா சிறப்பாகவே கண்ணு இறங்குன்றாங்க. வெறும் ஆறு பல்லுக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய ஒரு இளம் மாடாகவே நம்ம பார்த்துக்கலாங்க. நல்ல ஒரு எலும்பு கணத்தில் இருக்குது, நல்ல பேக் வெயிட்டோடு இருக்குது, அருமையான மடி பாயிண்ட்டோடு இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஜோடி மாடுகளுமே சுழி சுத்தமாக இருக்குது. ஜோடி மாடும் கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பெண்கள் குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் இது எல்லாமும் நல்லா எடுத்துக்குது அப்படின்னே சொல்கிறாருங்க. ஸோ இந்த ஜோடி மாடுகளுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மொத மாடு எழுபத்தி ஏழாயிரம், இரண்டாவது மாடும் எழுபத்தி ஏழாயிரம் விற்பனை விலை சொல்கிறாருங்க. ரெண்டு விலையுமே முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இதுதாங்க இரண்டு மாட்டுக்கான டீட்டெயில். நீங்கள் மேபி நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் செக் பண்ணி கூட மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.